அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நடந்தே தீரும் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் உங்களுடைய வாழ்வில் இருந்து நீங்குவதோடு பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக சந்திக்க கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது கடகராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான் அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிற ஆரங்க குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது குரு உச்ச பயிற்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார் அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார் அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார் நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார் அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார் அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார் அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது இதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார் இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிகம் வெளிப்படுத்துகிறார் ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இறைக்காக பாம்பை தூக்கி சென்றது இந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும் தட்டை தான் அவர் கொண்டு வந்தார் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும் ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது மட்டுமல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார் இதுபோன்றுதான் குருபகவான் பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாரு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் மிக பெரிய அளவுல சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அதிலும் குறிப்பாக ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் சற்று காலதாமதம் ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார் ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளம் எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியத் தடைகளை கூட தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்திக் கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்திற்குள் வருவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்ற அமைப்பில் அதிசாரமாக அமர்ந்திருக்கிறார் எனவே பின் விரயங்கள் சுப விரயங்களாகவும் முதலீடாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து கடகராசிக்காரர்கள் வாழ்வில் நல்ல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூட போகிறது குடும்பத்தில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை உப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறார் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் உடல் நலத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது காத்திருக்கும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொடு பாருங்க கண்ணுக்கு தெரியாத பல சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியையும் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அனுபவபூர்வமாக பூர்வமாக இதை உணர்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு உத்தியோக ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் உண்டு கடமையை செய்ய பலனை எதிர்பார்க்காதே என்று செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி எளிதில் வருகிறது மிகப்பெரிய சிக்கல்கள் கூட விலகி மகிழ்ச்சியும் நிறைவாக கைகூடும் அற்புதமான வேலையாக அமைகிறது புதிய தொழில்துறை வியாபாரத்துறை வளர்ச்சி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் தொழில்துறை ரீதியாக பக்கப்பட்டு அமையும் கலைத்துறை ரீதியான பணிகளில் தருணத்தில் மிக பெரிய அளவுல முன்கூட்டியே எதை செய்ய வேண்டும் என்பதை கணித்து அவற்றை சிறப்பாக செயல்படுவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டு மாறி மாறி ஏற்பட்ட சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான வளர்ச்சியும் அபரிவிதமான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கிடைப்பதால் புனக்கவலையும் குழப்பமும் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் புதிய விளைநிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக உச்சத்தை நோக்கி நகரும் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை இருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் சன்னதி சென்று தயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரும் எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்